வெடித்ததும் அதன் நெருப்பு பிளம்பு 20 கிலோமீட்டர் உயரத்திற்கு பாய்ந்தது. 35 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அதன் கதிரியக்க அலைகள் பரவின. 40 வினாடிகள் கழித்து தீப்பிழம்புகளின் உச்சம் 65 கிலோமீட்டர் உயரத்தை எட்டியதுடன் அணுகுண்டின் வீரியம் 90 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பரவியது. குண்டு போடப்பட்ட இடத்திலிருந்து 55 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த செவர்னே என்ற இராணுவ நகரத்தின் கட்டிடங்கள் உடைந்து சிதறின. நிலப்பரப்பிலிருந்து 4 கிலோமீட்டர் உயரத்தில் அணுகுண்டு வெடித்தாலும் அதன் அதிர்வு உலகம் முழுவதும் ரிக்டர் அளவில் 5ஆக பதிவானது. அணுகுண்டை போட்ட Tu-95 விமானம் அதிர்வு காரணமாக சரேலென 1000 மீட்டர் கீழே தள்ளப்பட்டாலும் பின்னர் சுதாரித்து தரையிறங்கியது. அணுகுண்டு வெடித்த காட்சியை நார்வேயில் உள்ள ஜாஃபோர்ட் மலையில் இருந்த ராணுவ வீரர்கள் பார்த்தனர். 1000 கிலோமீட்டர் தொலைவுக்கு அணுகுண்டு வெடித்த காட்சி தென்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஸ்காண்டினேவியன் தீபகற்பம் முழுவதும் கதிரியக்கம் பரவி சோவியத் யூனியன் கடும் கண்டனத்திற்கு ஆளானது. உள்நாட்டு